இங்கே மணிமுத்தாறு விருதாச்சலத்தில் போயிட்டு இருக்கு. இந்த மணிமுத்தாறுல நம்ம கோரிக்கை என்ன? ஒவ்வொரு 5 கிலோமீட்டர்லையும் தடுப்பணை கட்டணும், தடுப்பணை கட்டணும். வெள்ளம் காலத்தில் அவ்வளோ தண்ணி போகுது. இந்த மணிமுத்தாறு போய் வெள்ளாறுன்னா ஒன்றா சேருதுங்க. சேர்ந்துச்சுன்னா அங்கே அதுக்கப்புறம் போய் புவனகிரியில் போய் வெள்ளாறு போய் கடலில் போய் சேருது. அது இப்படி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆற்றுலையும் 5 கிலோமீட்டரில் ஒரு தடுப்பணை கட்டினா நீர் மேலாண்மை, நிலத்தடி நீர் உயரும், விவசாயம் பெருகும். மீண்டும் சொல்கிறேன், இது காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தால் மிகப்பெரிய இயற்கை சீற்றங்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட்னு பார்த்தா ஒரு வருஷம் பெய்கிற மழை ஒரே நாளில் பெய்யுது. ஆனால் இது காலங்காலமாக இப்படியே இருக்க போகிறது கிடையாது. இன்னும் 10 ஆண்டுகளுக்கு தான் இப்படி நடக்கும். 10 ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு மழையே பெய்ய போகிறது இல்லை. இப்போவே நம்ம இந்த மழையை நீரெல்லாம் சேகரித்து சதி பண்ணணும். சேகரிக்கலைன்னா, இது போன்ற தடுப்பு அணைகள்லாம் கட்டலைன்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கும். இங்கே ஏற்கனவே என்எல்சிக்காரன் நிலத்தடி நீரை சுரண்டிட்டான், இன்னும் மோசடி நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து வருகின்ற தேர்தலில் நல்ல முடிவை நீங்கள் எடுங்கள். பெரியோர்கள், தாய்மார்களே, நல்ல முடிவெடுங்கள். நான் சொல்றேன்ல, இந்த 2 மாசத்துல சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற இருக்கிறது. தயாராயிட்டீங்களா? போராட்டம் சொன்னாலே நீங்க தயார் தான். எதுக்கு? வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1250 நாட்களுக்கு மேல் ஆகிறது. என்ன தீர்ப்பு? சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க 1250 நாட்களுக்கு முன்பு. என்னன்னா, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு நீங்கள் உள் ஒதுக்கீடு நீங்கள் கொடுக்கலாம், எந்த தடையும் கிடையாது என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் தீர்ப்பு வழங்கி 1250 நாட்கள் ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் அரசு அதை பற்றி எந்த கவலையும் எந்த அக்கறையும் கிடையாது. நாங்கள் ஒவ்வொரு முறையும் பார்க்குறப்போ நிச்சயமாக நாங்கள் கொடுத்துடுவோம் கொடுத்துடுவோம், தைரியமாக போங்க, நிச்சயமாக கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்னு எங்களை ஏமாற்றி ஏமாற்றி பட்ட நாமம் போட்டுட்டார் ஸ்டாலின் அவர்கள். அதனால தான் நான் சொல்ல, வருகின்ற தேர்தலில் நம்ம யாரும் நம்ம காமிக்கணும். காமிக்கணுமா வேண்டாமா? அதற்கு முன்னோட்டம் தான் இந்த சிறை நிரப்பும் போராட்டம். 5 லட்சம் பேர் நாம் எல்லாம் சேர்ந்து சிறையை நிரப்புவோம். 5 லட்சம் பேர் குடும்பத்தோட நீங்க வரலாம் வாங்க. ஆனா அற வழியில் ஒரு சின்ன பிரச்சனை கூட வரக்கூடாது. ஒரு சின்ன கல்லு கில்லு எங்கேயும் எதுவும் இருக்கக்கூடாது. அமைதியாக வருவோம், அமைதியாக கைது ஆகும். 5 லட்சம் பேர் சாயங்காலம் விட்டுடுவோம். தமிழ்நாட்டில் ஒரு சிறை சாலைகளில் எத்தனை ரூம் தெரியுமா இருக்குது, எத்தனை பேர் தெரியுமா இருப்பாங்க? 15,000 பேர் தான். நம்ம 5 லட்சம் பேர். அதனால அதுக்காக கூட இல்லை, சிறையில் எனக்கு எத்தனை நாள் வேணா நீங்கள் உள்ளே வச்சுங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. இடஒதுக்கீடு கொடுத்துட்டா போதும், சமூக நீதி நம்ம அடைஞ்சிட்டா போதும்.
என்ன வச்சுக்கோங்க, என் தம்பியை விட்டுடுங்க. அதனால இதற்கெல்லாம் தயாராக இருங்கள். மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயம், வன்னியர் சமுதாயம், பட்டியலின சமுதாயம், மீனவர் சமுதாயம், இவருடைய வாக்குகள் மட்டும் வேணும். ஆனால் இந்த சமுதாயம் முன்னேறக்கூடாதுன்னு ஸ்டாலினுடைய நோக்கம், ஸ்டாலினுடைய எண்ணம், திமுகவுடைய எண்ணம். அதை முறியடிப்போம். அதற்காக நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம். கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்காதீங்க. நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து தமிழ்நாட்டை நாம் மீட்டெடுப்போம். இந்த கொடுங்கோல் ஆட்சி, திமுக ஆட்சி, கேவலமான ஆட்சி, திறமையற்ற ஆட்சி, நிர்வாக தெரியாத ஆட்சி, இந்த ஊழல் ஆட்சியை அகற்றுவோம். அகற்றி பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவோம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவோம். விவசாயிகளுடைய உரிமைகளை மீட்டெடுப்போம். நெசவாளர்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்போம். அரசு ஊழியர்களை உரிமைகளை, கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம். அரசு ஊழியர்கள் கடந்த தேர்தலில் அத்துணை பேரும் திமுக வாக்களித்து இன்று கோபத்தில் இருக்கின்றார்கள். காரணம், அவங்களுடைய சாதாரண ஒரு கோரிக்கை, அங்க பழைய ஓய்வூதியத்தை கொடுப்பேன் என்று உறுதி கொடுத்த திமுக இன்னைக்கு வரைக்கும் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. அதனால அத்துணை வர்க்கமும், அத்துணை உழைக்கின்ற வர்க்கமும் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். அதை நீங்கள் எல்லாம் உறுதிப்படுத்தி ஒற்றுமையாக்கி நீங்கள் எல்லோரும் சேர்ந்து, என் தம்பிகளும் என் தங்கைகளும் சேர்ந்து ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். இந்த திமுக ஆட்சியை அகற்றுவோம். இந்த விடியல் விடியாத ஆட்சியை அகற்றுவோம். நாம் எல்லோரும் ஒன்றிணைவோம். நாம் உரிமைகளை பெறுவோம். நாம் உரிமைகளை பெறுவோம்.